நண்பர்களே, இன்று பார்க்கக்கூடிய மருத்துவ தலைப்பு அசோக மரத்தின் அற்புதம். அசோகா மரத்தின் அற்புதம். இந்த அசோகா மரங்கிறது வீட்டு வாசலில் நிழல் தருவதற்காக வச்சுருப்பாங்க. அது நல்ல நீளமாக உயரமாக வளரும். இப்படி ரெக்கை கட்டின மாதிரி அப்படியே வளரும். அதான் அசோகம். இது பெண்களுக்காகவே படைக்கப்பட்டது. குறிப்பாக பெண்களின் கர்ப்பப்பை சுத்தத்துக்காக படைக்கப்பட்டது இந்த அசோகம். இது துவர்ப்பு. இந்த அசோக மரப்பட்டை ஒரு நாற்பது கிராம், மாதுளை வேர்பட்டை ஒரு ஐம்பது கிராம் பச்சையாக எடுத்து அதை சிதைத்து ஒரு அரை லிட்டர் தண்ணீரில் போட்டு ஒரு நாள் ஊற வச்சிடணும். பிறகு மறுநாள் அதை வடிகட்டி ஐம்பது எம்எல்லாக தினசரி சாப்பிடணும். ஒரு நாளைக்கு மூணு நாலு வேளை சாப்பிடலாம். ஒரு லிட்டர் தண்ணியில் ஊற வச்சு ஒரு நாள் வடிகட்டிட்டு மூணு வேளைக்கு ஐம்பது ஐம்பது எம்எல் சாப்பிட்டோம்னா பெரும்பாடும்பாங்க, ஓவர் ப்ளீடிங், இரத்தப்போக்கு. மாதவிலக்கு வரும்போது நிற்காது. ஒரு வாரம் பத்து நாள், சில பேருக்கு பதினஞ்சு நாள் கூட போயிருக்கு. அப்படி ஓவர் ப்ளீடிங்கை இது அற்புதமாக கேட்கும். அது மாதிரி அசோக பூ, அந்த மரத்தினுடைய பூவு, மாங்கொட்டைக்குள் இருக்கும் பருப்பு சம அளவு எடுத்து பொடி செய்யணும், ஈக்குவல் ரேஷியோ. ஒரு சிட்டிகை எடுத்து பாலில் போட்டு சாப்பிடணும். இந்த சீத பேதி இரத்த பேதியெல்லாம் கேட்கும். மாதுளம் பருப்பில் தான் மாதுளனுடைய நிறைய சுவைகள் உள்ளே இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு மாமரம் இருக்குது, ஒரு கொட்டையை வைக்கிறோம், அது தளிர் விழுது, அந்த தளிர் இலை கா துவர்க்கும், பூ விடும், பூ இதழ் துவர்க்கும், பூ மா வடுவாக மாறும், அது கசப்பும் புளிப்புமாக இருக்கும். சிலர் ஊறுகாய்க்கெல்லாம் போடுவாங்க. பிறகு ஹண்ட்ரட் பர்சன்ட் பச்சை பசேர் நாயி முழுக்க புளிப்பாக இருக்கும். பிறகு அது மரத்திலேயே பழுத்தால் முழு மஞ்சள் நிறமாகி ஹண்ட்ரட் பர்சன்ட் இனிப்பாக இருக்கும். அதை நம்ம சாப்பிடும்போது சுகர் வருதும்பாங்க. தப்பான கருத்து. அதாவது கீழே இருந்து வரும் பொழுது துவர்ப்பு, கசப்பு, புளிப்பு இதெல்லாம் கொண்டு வந்த அந்த சுவையை எங்கே விட்டது? கடைசியில் நம்ம சாப்பிடும்போது பழத்தை சாப்பிடும்போது இனிப்பாக இருக்குது. மீது உள்ள சுவைகள் மறைந்து விட்டனவே, எங்கே இருக்குது அது? அது மாங்கொட்டை பருப்புக்குள்ளே இருக்குது. ஸோ மாங்கொட்டை பருப்பு, அசோக பட்டை சேர்த்து அரைச்சி பொடியாக்கி அதை வந்து மூணு சிட்டிகை காலை மாலை வெந்நீரில் போட்டு குடித்தா பெண் மலடு கூட கருத்தரிக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு நூறு நாள் சாப்பிட்டா போதும்.
பெண் கருத்தரிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பயன்பெறுங்கள். எனது number triple nine four five double seven five double zero. சோதிடம், மருத்துவம் எனது தொழில். தொழில் சார்ந்த ஆலோசனைகள், கேள்விகள் வரவேற்கப்படுகின்றன. மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.